ஸ்ரீ பேச்சியம்மன் ஜோதிட நேயர்களே அனைவருக்கும் வணக்கம். உங்கள் ஜோதிடர் இளமுருகு குமரன் பேசுகிறேன். இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அடுத்தடுத்த நல்ல தகவல்களையும் நல்ல இதுகளையும் உங்களுக்கு சொல்ல இருக்கிறேன். இந்த வீடியோவில் கணக்கம்பட்டி ஐயாவை சொல்லணும். கணக்கம்பட்டி ஐயா சித்தர் ஏதோ வரலாறு கதையெல்லாம் சொல்கிறாங்க கணக்கம்பட்டி ஐயாவை. அதாவது ஒரு பையன் ஊமையாக இருந்தவரை பேச வைத்தவர் அப்படிங்கிறாங்க. கரண்டு சாக்கடித்து அவரை எழுந்திரிச்சு நடக்க வச்சவருங்கிறாங்க. ஆனால் எதேதோ சொன்னாலும் கதைகள் சொன்னாலும் நம்ம ஜோதிடத்துறையில் வந்து பதினஞ்சு ஆண்டு காலமாக ஒரு இடத்துல உட்காந்து ஆபீஸ் போட்டு ஜோதிடம் பார்த்து கொண்டு இருக்கிறோம். அப்படி இருக்கும்போது ஒரு பெண்ணுக்கு ஒரு பையன் ஜாதகத்தை பார்த்து முடிச்சு வைக்கிறோம் திருமணம் நல்லா இருக்குன்னு சொல்லி நல்லா இருக்குன்னு சொல்லி முடிச்சு வைக்கும்போது அதில் ஒரு இடைப்பாடுகள் இன்னல்களையும் வருதுங்க. அந்த இன்னல்கள் என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த கணக்கம்பட்டி ஐயா ஜீவசமாதியில் வந்து ஒருத்தர் இருந்தவர் அங்கே ஏதோ தப்பு பண்ணுறான்னு சொல்லி அவங்க விலக்கி விட்றாங்க. மதுரையில் வந்து தனியாக ஒரு ஏரியாவில் வந்து அவர் சிவனுடைய ஆதிக்கத்தை வச்சுக்கிட்டு எல்லாத்தையும் இந்த மாதிரி என்ன சித்தருன்னு சொல்லி ஏமாற்றி கொண்டு இந்த நம்ம சேர்த்து வச்ச தம்பதி அந்த பையன் இருக்கான் பார்த்தீங்களா மாப்பிள்ளை, அந்த மாப்பிள்ளையை இவர் அவர் ஆதிக்கத்தில் வச்சுக்கிட்டு குடும்ப உறவுகளை சேர விடாமல் நான் சொன்னாதான் குழந்தை உனக்கு, அது வரைக்கும் நீ எதுவும் குடும்ப வாழ்க்கையில் ஈடுபடக்கூடாது அப்படி என்று சொல்லி தடை பண்ணி வைக்கிறாருங்க. அந்த அம்மா வந்து என்கிட்ட அழுகுது. நல்ல பையன் சொன்னீங்க, என்னம்மா நல்ல பையனா நல்ல பையன் தானங்கம்மா, அதில் வந்து வேறு எந்த பழக்கமும் கிடையாது இல்லைங்கம்மா, எந்த பழக்கமும் கிடையாது, இந்த ஒரு பழக்கம் இருக்குது, அவர் சொன்னா தான் இதையும் செய்கிறாரு வைக்கிறாரு அப்படின்னு. ஏம்மா எந்த சாமியும் எந்த சித்தர்களும் குடும்பத்தை பிரித்து வைப்ப வைப்பதற்கு இல்லை, அதுதான் உண்மை. சரி, உங்களுக்கு ஒரு நல்ல வழியை சொல்கிறேன். பௌர்ணமிக்கு கணக்கம்பட்டி ஐயாவுக்கு பிஸ்கட் பாக்கெட்டும் நல்லெண்ணெய் வாங்கி கோயில் விளக்கில் ஊற்றுறதுக்கு ஊற்றிட்டு அங்கே தங்கியிருந்து வாங்க, மூணு பௌர்ணமிக்குள்ளே என்ன நடக்குதுன்னு பாருங்கள் அப்படி என்று சொல்லி அந்த அம்மாவை அனுப்பி வைக்கிறேன். அந்த அம்மாவும் போய் முதல் பௌர்ணமிக்கு போகிறாங்க, ஒன்றும் இல்லை. இரண்டாவது பௌர்ணமிக்கு போகிறாங்க, மூன்றாவது பௌர்ணமிக்கு போகவும் இல்லை. இந்த சித்தர் இந்த சித்தர்னு சொல்லி ஏமாற்றி கொண்டு இருந்தவருக்கு ஒரு அடி விழுகுது. அதுக்கப்புறம் அது கொஞ்சம் கட்டாகுது, அந்த பையன் போகிறத நிறுத்துறாரு. திரும்பவும் அப்புறமும் மீண்டும் மூணாவது பௌர்ணமி போயிட்டு வர்றாங்க. திரும்ப அடி விழுகும்போது அவர் வாயாலேயே நீ என்கிட்ட வர வேணாம் அப்படி என்று சொல்வதளவு சொல்வதற்கு அந்த ஜீவசமாதி கணக்கம்பட்டி ஐயா உறுதி துணையாக இருந்தார். இப்படியெல்லாம் ஏகப்பட்ட சம்பவங்களை பார்த்துருக்கோம். இன்னொரு நண்பர், அந்த நண்பர் மூலியமாக தான் நிறையா அவரை ஜீவசமாதி ஆகுறதுக்கு முன்னாடியே நான் பார்த்துருக்கேன். ஜீவசமாதி ஆனதுக்கப்புறம் போனதே கிடையாது. அந்த நண்பர் தான் என்னை திரும்ப கூப்பிட்டு போகிறாரு. அந்த நண்பர் பிரச்சனைக்காகவே நான் என்னைய கூப்பிட்டு போகிறாரு. அந்த நண்பர் பிரச்சனையும் தீர்த்து வைக்கிறேன். ஏன்னா கல்யாணம் முடிஞ்சிருச்சு அவருக்கு, ரெண்டு பிள்ளைங்க இருக்குது, பையன் ஒன்று பொண்ணு ஒன்று. இவர் போக்கு தனியான போக்கு, ஒரு சரியில்லாத போக்கில் போய்கிட்டு இருக்காரு. அதை எனக்கு கண்ணுக்கு எதுக்க காமிக்குது.
அவர் செய்கிற தப்பை கண்ணுக்கு எதுக்கு காமிக்குது. நான் இது வரைக்கும் வந்து எந்த எல்லா கோயிலும் வழிபாடு பண்ணியிருக்கேங்க. பள்ளியறை பூஜை போனதே கிடையாதுங்க. பள்ளியறை பூஜைக்கு போனதே கிடையாது. யதார்த்தமாக அன்றைக்கி பள்ளியறை பூஜைக்கு போகணும்னு போயிட்டு வரேன். அவர் அந்த இன்னொரு பெண்ணோட வண்டியில் வச்சு ஓட்டு வர்றதை தவறான முறையில் ப போய்கிட்டு இருக்கிறத காமிக்குதுங்க. காமிச்சோடனே அந்த குடும்பத்தை வந்து அவங்க மனைவிட்ட போய் சத்தம் போட்டு இது பண்ணி அந்த குடும்பத்தை ஒன்று சேர்த்து வச்சு இன்றைக்கி நல்லா இருக்கிறாங்க. அப்புறம் இந்த சி சித்தர்களுடைய ஆதிக்கம் வந்து கணக்கப்பட்டி ஐயா தச்சுரூபமாக காமிக்கக்கூடியவர். இதெல்லாம் வேறவங்களாம் வேறு ஏதேதோ கதைகளாக சொல்லியிருக்காங்க, இது பண்ணியிருக்காங்க. எனக்கு கண்ணுக்கு எதுக்க நடந்த இதுங்க. என்னையை பொறுத்த வரைக்கும் எல்லா தெய்வங்களும் நம்மளை நல்ல வழிக்கு வழி நடத்துவதற்கு தான், தவறான பாதையை நடத்துவதற்கு அல்ல. சித்தர்களும் அப்படித்தான். இதை தவறான முறையில் சில சாமியார்களும் சிவனை வைத்துக்கொண்டு தவறான பாதையில் நடத்தி கொண்டு இருக்கிறார்கள். அதை புரிய வைப்பதற்காகத்தான் இந்த கணக்கம்பட்டி ஐயாவை போக சொல்லும்போது சரியான முறையில் அவங்களுக்கு வழி நடத்தி இன்றைக்கி அந்த அம்மா எங்கேயும் போக மாட்டாங்க, நம்மகிட்ட தான் வர்றாங்க ஜாதகம் பார்க்க. ஏக்கா இப்படி பண்ணுங்கக்கா, நல்லா இருக்குங்கக்கா, பயப்படாதீங்க, ஐயா வணங்குங்க, ஒன்றுமே செய்யாது, எந்த இதுவும் வராது அப்படின்னு. இந்த மாதிரி இடங்களுக்கு நீங்கள் போய் ஆசீர்வாதமும் அனுக்கிரகமும் வாங்கி தொழிலும் பெறு பெறுவதற்கும் உத்தியோகத்தை பெறுவதற்கும் பிள்ளைகள் நல்ல படிப்பை பெறுவதற்கும் உறுதுணையாக அந்த சித்தர்கள் இருப்பார்கள் என்று சொல்லி உங்களிடமிருந்து ஸ்ரீ பேச்சியம்மன் ஜோதிடம், ஜோதிடர் இளமுரு குமரன். நன்றி, வணக்கம்.